கூட்டணியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அதைக்குரிய எங்கள் அன்பு சகோதரி அம்மையார் அவர்கள் அமைத்திருக்கிறார். மனிதநேய மக்கள் பொறுத்தவரை இந்த ஆட்சி இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்தது ஒரு மாதத்திற்கு முன்போ 2 மாதத்திற்கு முன்போ அல்ல, சென்ற ஆண்டே அந்த முடிவை எடுத்து அதற்கான வியூகங்களை அமைத்து சென்ற ஆகஸ்ட் மாதத்திலேயே நமது கூட்டணியினுடைய தலைவர் அவர்களை போயஸ் கார்டனை சந்தித்து உங்கள் அணியில் தான் இருப்போம், நமது அணிதான் இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறுவதோடு களத்திற்கு வந்தோம். ஏதோ சிறுபான்மையினருடைய உரிமைகள் எல்லாம் காப்பதற்கு ஒரே ஒரு ஆளு ஒட்டுமொத்தமாக குடி எடுத்துக் கொண்டார் என்று சிலர் பேசி வருகிறார். கருணாநிதியை சொல்கிறேன். இந்த திமுக வளர்வதற்கும் கருணாநிதி வளர்வதற்கும் மிக முக்கியமான காரணமாக முஸ்லிம்கள் தான் கடந்த காலங்களிலே இருந்தார்கள் என்பது யாரும் மறுக்க முடியாது. அது கீழக்கரைக்கும் அதிலே பெரும் பங்கு உண்டு. கருணாநிதி தன்னை உதவியவர்களை, தன்னுடைய எழுச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்களை எப்போதும் என்ன செய்திருக்கின்றார் என்றால் குத்தி இருக்கின்றார். அவர்களுக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்கக்கூடாது என்பதில் அவர் மிக கவனமாக கடந்த காலங்களிலே செயல்பட்டு இருக்கின்றார் என்பதற்கு அடுக்கடுக்கடுக்காக காரணங்களை சொல்ல முடியும். இன்று காலை ராமநாதபுரத்திலே, அதே போல இது கீழக்கரையிலே பங்கு கொண்டு ஏராளமான முஸ்லிம் சகோதரர்கள் அதிமுகவினுடைய நிர்வாகிகளாக இருப்பதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னன்னா, திமுக ஒரே ஒரு சாதிக் பாட்சா பொருளாதாரம் இருந்தார். அவருக்கு பிறகு நம்பர் 3 பொசிஷன்ல ஒருத்தரும் இல்லை. அது மட்டுமல்லாமல் இரண்டு பேர் கடந்த காலங்களில் திமுக மாவட்ட செயலாளர்களாக இருந்தார்கள். ஒருவர் முபாரக் என்பவர், இன்னொரு சகி என்பவர். இன்றைய திமுகவில் ஒரு ஒன்றிய செயலாளராக கூட ஒரு முஸ்லீமும் இல்லை. விவாதம் இல்லாம நான் பேசல. எதற்காக நான் பேசுகிறேன்? இப்படி சிறுபான்மை மக்களுடைய அடையாளங்களை அளிப்பதில் கருணாநிதி தான் முன்னணியில் இருக்கின்றார் என்பதை பட்டிமன்றத்தை நடத்தி கூட வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஏராளமான புள்ளி விவரங்கள் நம்மிடம் இருக்கிறது. கருணாநிதி தான் இடஒதுக்கீடு கொடுத்தார் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த கருணாநிதி இருக்கின்ற 3.5% இடஒதுக்கீடுல எத்தனை குளறுபடிகள் இருக்கிறது என்பதை விரிவாக பலமுறை எடுத்து சொல்லி அந்த இடஒதுக்கீடு படுத்துவதை கண்காணிப்பதற்காக ஒரு கண்காணிப்பு குழு அமைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மட்டுமல்ல பல முஸ்லிம் அமைப்புகள் எடுத்துரைத்தும் அதை எதையுமே செய்யாதவர் கருணாநிதி என்பதை நினைவிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும்.